Hi friends, இன்றைக்கி ஆடி மாவிளக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆடி மாதம் சிறப்பே எல்லாம் அம்மனுக்கு மாவிளக்கு போடுறது தான். நாங்கள் வந்து இன்றைக்கி ஆடி பதினெட்டு எங்கள் குலதெய்வம் கொல்லிமலை கோயிலுக்கு போகிறதுனால நான் மாவிளக்கு செஞ்சுருந்தேன். நான் செஞ்ச மாவிளக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். மாவு பச்சரிசி நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஃபேனுக்கு அடியில் ஒரு துணியை விரித்து நல்லா உணர்த்திடணும். அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். அரை கிலோ மாவுக்கு முந்நூறு கிராம் வெல்லம், அதையும் நல்லா தூள் பண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சி வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, அதையும் இதோட மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவை சலிச்சு வச்ச மாவு, பொட்டுக்கடலை மாவு இதெல்லாம் ஒரு தாம்பாளத்தில் சேர்த்துக்கலாம். தாம்பாளத்தில் சேர்த்து பிசையும்போது ஈஸியாக இருக்கும் பிசைகிறதுக்கு. இது கூடவே கொஞ்சம் சுக்கு ஏலக்காய் தூள் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மாவோட ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து செய்யும்போது இன்னும் மாவிளக்கு நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் ஒன்று சேர அதை நெய் எல்லா ப மாவுலையும் பல சேர்கிற மாதிரி கிளறி விட்டுருவோம். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாகு பதமெல்லாம் தேவையில்லை, வெல்லம் நல்லா கரைஞ்சாவே போதும். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. பாகு நல்லா சூடாக இருக்கும், அதனால் பாகு ஊற்றிட்டு மொதல் ஒரு கரண்டியில் நல்லா கிளறி விட்டுறணும். அப்படியே கை வச்சோம்னா சுற்றும். அதனால் எல்லாத்தையும் மொதல் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிடிக்க ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்து எடுத்து வச்சிருந்த பாகு எல்லாமே கரெக்டாக ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாத்தையும் ஒன்று சேர திரட்டியாச்சு. இப்போ நான் வந்து சாணம் பிடிக்க தெரியலன்னா இந்த மாதிரி ஒரு கிண்ணியில் இந்த மாதிரி மாவு எடுத்து வச்சுட்டு நடுவில் ஒரு விளக்கு போடுறதுக்காக ஒரு சின்னதாக குழி பண்ணி வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும்னு இந்த மாதிரியும் செய்யலாம். சாணம் பிடிக்க தெரியாதவங்களுக்கு, இல்லை வெளியூர் கொண்டு போகிறதா இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். நான் இப்படி தான் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன் கோயிலுக்கு. பாருங்கள், இப்போ சாணம் எப்படி பிடிக்குதுன்னு பார்க்கலாம். மாவு எடுத்து நல்லா ஒரு உருண்டையாக வெடிப்பு இல்லாமல் நல்லா உருட்டிட்டு அப்படியே இது போல் நாலு பக்கம் இப்படி தட்டி எடுத்தோம்னா அழகாக சாணம் பிடிச்சிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நான் ரெண்டு கிண்ணியில் மாவு எடுத்தது போக மிச்சம் ரெண்டு சாணம் பிடிச்சிட்டேன். ஆடி பதினெட்டுக்கு எங்கள் குலதெய்வ கோயிலில் சிறப்பாக வழிபாடு செஞ்சோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you friends.